வாரி வாரி சொன்னானே உங்க கொட்டாவுல வாரத்துக்குள்ளே உங்க பீசில் பிடிங்கி அங்கங்க சந்தில பேண்ட்டுக்கிறேன். உண்மையாவே இந்த ஊர் மக்கள் ரொம்ப நல்லவங்க. ஆரம்பத்துல சண்டை போட்டாங்க, நாடகத்தை அமைதியா பாக்குறாங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனா அதுல ஒரு அண்ணன் சொன்னார், ஏன்பா அதுல கெமிக்கல் கலந்து அந்த தண்ணியில கால் கழுவிக்கணும். ஆனா அந்த நல்ல நல்ல மனசு இருக்குது பாருங்க, சிரிக்க தேவை சொல்லுங்க, நல்ல மனசு இருக்குது பாருங்க. தெரியாத போய் காலை கிளை வச்சிருவாங்கல்ல, இவங்க உடலா இருக்கா அந்த வார்த்தை மட்டும் கேட்டு நான் சந்தில எங்க பேண்ட்டுக்கிறான் போல தண்ணி அங்குதுன்னு தெரியல இவனுக்கு. எங்க எல்லாருக்குமே போன் பண்றேன், ஏம்பா தண்ணி அங்கக்குதா கால் கழுவி நான் உடல இருக்கா, நான் ஒன்னும் பேடுத்து கூட போறாங்க, பப்ளிக் டாய்லெட்டுக்கு தான் போற போய் கை வேடான்னு. நீ கை வந்து அதுல உள்ள வர நாத்தடிக்குதியா?
ஏய், என்னை பார்த்து என்ன வார்த்தை உரைக்கின்றாய்?
ஏன் உச்சி மண்டையில சுருங்குது, கொள்ளு பருப்பு துண்ணாக்க புருங்குது, பச்சை பருப்பு துண்ணாக்க புசுங்குது, அடர் அப்பு. நாட்டுக்கார பசங்க இந்த ஊருக்கு ஊருக்கு கோழிக்கறி குழம்பு போடுறாங்க, வட்டியும் துண்ணு விட்டு அந்த வேலை டர்ரு புர்னு விட்டு கிடக்குறான்பா.
டேய், அதுக்கு தகுந்த மூணு பேரை உலக கணங்கும் ஒத்துக்க மாட்டேன்.
அப்ப கூட நீ விட்டுன்னு ஒத்துக்காதே. நம்ம ஆளுங்க கொலை கேஸ் கூட நான் தான் கொலை பண்ணிட்டுன்னு தைரியமா கோர்ட் வரைக்கும் போவாங்க.
போவார்கள்.
ஆனா இந்த குசு விட்டது ஒத்துக்க மாட்டாங்க எஜமா. அதுலயும் இந்த கூத்துல ஒரு குசு தாங்கவே முடியாது.
ஒரு ஆளு நீ தான்.
ஏய் என் கூத்துல குட்டுலாம் வராது.
டேய், வாங்க பேரு கேட்டா.
ஆ ஏய் பேரு சொல்றியா?
ஐயா
ஒரே மூஞ்சில் விட்டா
ஐயா அவர் மூஞ்சில விடு கீஞ்சு போட்டாங்களா?
சொல்றியா?
ஐயா என்னுடைய பெயரு கலை செல்வி.
ஆ கடகா கொல்லியா?
கலை செல்வி அச்சு போடுவோம் நான் உன்னை.
ஓ கழுகுட்டி பெல்லியா? ஆ
என்னுடைய பெயரும் கலை செல்விங்க.
காலை செல்வி நம்ம ஒண்ணு இல்ல, எங்க ஐயா பொண்ணு காதை வைக்க போறாரு.
கலை செல்வி. என்ன காதல வைக்காத, எத்துமை அவர் மூக்களை வை.
ஆ டா என்னதான் இருந்தாலும் மூக்கு பெருசா அந்த மூக்குல வைப்பாங்க.
ஐயா காதல் எப்படி இருக்குங்க?
நான் காதலிக்க போறாருன்னு சொன்னமா. நம்ம நீட்டா இருக்க புரியா பாக்கலாம். அதாவது வேறல காமிச்சா ஓரலையே முழுங்குது. இவனுக்கு காதலாம் என்னன்னு தெரியாது தெரியாது உனக்கு.
தெரியாது.
சொல்லி தரவா? அப்படி ஒரு கடைக்கு செருப்பு எடுக்க போறோம்.
செருப்பெடுக்க போறோம்.
அந்த செருப்பு முதல் முதல் நம்ம காலில் போடும்போது எப்படி இருக்கும்?
எங்க டைட்டா இருக்குங்க.
ஆ ரொம்ப நல்லா டைட்டா இருக்கும். அது அந்த செருப்பு போட போட அதான் எம்மா காதலும் பட்டு மடமா தெரிஞ்சுக்கிறமா காதல் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
ஆமா லூசா இருக்குங்க. எனக்கு புரியவில்லையே.
எஜமாட்ட சொல்லிட்டு ஒரு குருமானில் ஏன் ஜாமோல் ஏன் ஜாமோல் ஏன். ஐயோ ஆண்டவா, நீ முன்ன வரையாலும் உன் மூக்கு தாண்டா எப்ப முன்ன வருது.
ஏய், எப்படி வந்து இந்த மூக்கு மனிதன் அழகுடா
ஆ சரி, அந்த பொண்ணுகிட்ட காதலான்னு சொல்லிட்டேன்.
சொல்லிட்டேன்.
காதெல்லாம் உனக்கு என்ன தெரியுமா?
அழகு கா கா கா.
அம்மாசிக்கு சோறு படிக்க போறாரு, காக்கா சுத்தி சிரிச்சுங்கிறாரு, அப்படியே பொழுதுன்னு வைக்க போறான்.
டேய், காதல் என்ற வார்த்தை வெட்கத்தில் வரவில்லையடா.
காதல் கக்கா மட்டும் வருது, தண்ணி அங்கிருந்து கூட தெரியாது. பேருந்து படிக்கிறா. சரி ரஜமா, அந்த பெண்ணிட்ட காதல் நான் செய்றேன், அதை பார்த்து போய் கத்துக்கோ.
சரி, அப்படி இல்ல ஒரு பக்கம் பார்க்கலாம்.
வரமா போ. நான் கலைச்செல்வி தானே?
ஆமா என்னங்க
கண்ணே கலைச்செல்வி, உங்க அம்மா அப்படியே கரண்ட் சாக்கச்ச மாதிரியே. எஜமா நான் எப்படி பண்ணாத மாதிரி மறுபடியும் பண்ணு.
அழகு அழகு, இதுதான் காதலா?
ஆரம்பம் பண்ணு.
உண்மையாக கண்ணே கலைச்செல்வி.
அட உங்க புடுராசிரியா குழந்தை அந்த பொறுமையா தான் நான் போய் பண்ண சொன்னேன். கண்ணே கலைச்செல்வி உன் மூக்கையும் பெல்லம் தூக்கின்னு அப்படி ஓடுறேன்.
அழகு, இதெல்லாம் ஒரு காதல் வேகத்தில் ஓடிவிட்டேன்.
டக்கனை கணேச பண்ணும் எப்படி பண்றேன் பாரு.
அப்படியா? மறுபடியும் பார்க்கலாம்.
கண்ணே கலைச்செல்வி,
எனக்கு
என்னடா
நான் ஒரு கை தூக்கி இருந்தா அவர் ரெண்டு கை தூக்கிறாப்பா. பொம்பளைங்க நமக்கு மேல வேகமாக்குறாங்க.
எப்படி சொல்லுகின்றாய்?
நாடு அவ்வளவு முன்னேறி போய்க்குதுங்க.
அதுதான் எப்படி
உண்மையாவே சொல்றேன், ஆம்பளை பசங்க மேல எந்த தவறுமே இருக்காது. நான் எல்லா லேடிஸும் தப்பா சொல்றதுக்காக சொல்ல, அவனுங்க எங்கேயோ வேலைக்கு போறன்ற பேர்ல பைக் எடுத்துங்க நாற்பதுல பொறுமையா தான் போயின்னு இருப்பாங்க.
சொல்லவில்லை. நாற்பது தான் போறாங்க.
நாற்பதுல தான் போவானுங்க. இந்த லேடிஸ் போறவங்க சும்மா போக கூடாதா?
அவங்க என்ன செய்யறாங்க?
இந்த ஹீல்ஸ் செருப்பு ஒண்ணு தூக்கி மாட்டிக்கிறாங்க. நல்லா ஒரு சூத்து கூட அப்படி தூக்கிடுவாங்க. ஓன் மட்டும் அவனுக்கு முன்னாடி தூக்கி நந்தா இவனு என்ன பண்றாங்க, நாற்பதுல போறாங்க, அதை பார்த்துட்டே வீலிங் பண்ணி நூறுல போறானுங்க.
என்ன செய்யறாங்க? நூறுல போறாங்க.
வரும்போது நூத்தி எட்டுல விளையாடுறாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்?
சில பெண்கள் தான் காரணம்.
ஒண்ணுமே இல்லை. என் தங்கச்சிக்கு இருபதாயிரம் ரூபாய் ஒரு செல்லு ஒண்ணு வாங்கி கொடுத்தேன்.
அழகு, என்ன செல் எடுத்து கொடுத்தாய்?
ஆ ஓப்போ அது டச் மொபைல் பழுது.
ஓப்பா செல்லு, டச் மொபைலு.
எந்த நேரம் என் தங்கச்சி அந்த ரூம்ல உட்காந்து போனு தள்ளிக்கினே இருந்தா.
ஏய்,
அடப்பா இந்த பக்கம் வந்து ஷூ கம்பெனி மாத்திரை கம்பெனி ஃபேமஸ் ஆகுது.
ஆமா
நம்ம ஊர் சைடுல வந்து மாங்கால் கூட்டோட ஷூ கம்பெனி ஃபேமஸ்.
உண்மை.
எங்க தங்கச்சி அந்த கம்பெனி தான் வேலைக்கு போயிருந்தா.
ஏய்
சரி குழந்தை வேலைக்கு போயிடல, அந்த போன் ஏதோ தள்ளிக்கினே இருக்கிறாளேன்னு பார்த்தேன். கடைசியில எவனையோ தள்ளிக்கினே போட்டா.
டேய், மேடம் சொல்ற பாவித்த.
எனக்கு நான் வெக்கம் சாவரம் நாற்பத்தஞ்சாயிரம் விற்கிது, அவன் கட்டி குத்துன்னு உட்காந்துக்கிறான்.
ஏய்
வேலை மிச்சின்னு விட்டுட்டேன்.
போடா மானகத்தவன.
துப்பு துப்பும் போது கூட அவன் பெல்லு தடுக்குது. கோவப்படாத. ஒரு காதல் சொல்லி கொடுத்தா கற்பூர புத்தியா இருக்கும்.
ஆமாம்.
இப்ப அந்த தாத்தா விடுறேன் எப்படி நக்கிறாரு பாக்குறியா?
ஏய் ஏய், எப்படி நிற்கின்றாய்?
வயசானவங்களை பத்தி எப்பவுமே தப்பா பேசவே கூடாது.
ஏன்
ஏனென்றால் ஐம்பதுல ஆசை வரும், ஆசை குழம்பு இருக்கிறது, ஆணைக்கு பின்னாசை தெரியாது, வயதான ஆம்பளைக்கு பொம்பளை சுட்டு போகுதுன்னு சொல்லுவாங்க.
சொல்வார்கள்?
சயின்டிபிக் ரீதியாவே அறிவியல் பூர்வமாக ஆண்களுக்கு வயதானாலும் கூட பொம்பளை துணை வேணும்னு கேட்கற மாதிரி தலையாடிங்க எடுக்குமா.
ஏய்,
வயசாச்சுன்னா கேனுங்க தலை எப்படி தெரியுமா ஆடும்?
எப்படி ஆடும்?
பொம்பளைங்க ஓனன்ற மாதிரி அவரை பாத்துக்கிறேனியா?
நான் பார்த்ததில்லை.
பொம்பளைங்க ஓனண்டா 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 இப்படித்தான் கேனுங்க தான் ஆடும்.
ஆடும் முடியாது, கிடையாது.
இதே வயசாச்சுன்னா பொம்பளைங்க முடியாது, அவங்களுக்கு கெப்பாசிட்டி கிடையாது. அவங்க தலையை பத்தி ஆடும்.
எப்படி ஆடும்?
ஐயோ வானாண்டா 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 அங்கத்தான் நிக்கிறாங்க ஆம்புலிங்கோ.
டேய், அங்கதான் நிக்கிறாங்க ஆண்கள்.
பார்த்து மூக்க வச்சு கத்துங்களா.
ஐயா, யாரையா நீங்கள் என்னை எதற்காக வழிமடக்க வேண்டும்? வந்த காரணம் முதல்ல சொல்லுங்க.
அம்மத்திலே களவாட்டம் உன்னை பார்த்து விட்டு எப்படியே கட்டி வைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து ஓடி ஓடி வருகின்றேன்.
என்ன பார்த்தீங்க? முத்தமா மதிக்கட்ட மூடா, காதல் ஒரு கேடா, வந்த வழி பார்த்து ஓடி விடுடா.
ஆமாம். ஏய் கலைச்செல்வி,
ஏண்டா மூடா காதல் ஒரு கேடா சூத்து முன்னு போறா.
என்ன
அந்த பொண்ணு செட் ஆகல.
செட்டாகவில்லை.
எனக்கு தெரிஞ்ச என்ன பாட்டு பாடி நான் உங்களை கரெக்ட் பண்ணி வைக்கிறேன்.
ஏய் ஆகட்டும்.
நான் புறப்பட்டு ஓடிவா. மே எஜமான் உனக்கு பிடிக்கலையா?
பிடிக்கவில்லை?
மே உங்க எங்க எஜமான் உனக்கு ஒரு பொருத்தம் சூப்பரா இருக்குதுமா.
என்ன பொருத்தம்?
என்ன பொருத்தம்?
எங்க எஜமான் மூக்கு நீட்டா இருக்குது, மூக்கு சொட்டையா இருக்குது.
எனக்கு
சரி, எங்க எஜமானுக்கு ஒரு துணையாவே வரக்கூடாதா?
முடியாது.
எப்படி தெரியுமா?
எப்படி?